ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு தம்ப்நெயிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நம்மளோட வீடியோவை மற்ற ஒரு யூடியூப் கிரியேட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, அது எனக்கு தெரியும், அதை எப்படி ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு தெரியலன்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தான். அது மட்டும் இல்லாமல் இதில் ரெண்டு டைப் ஆஃப் வே வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன்று, நம்மளோட வீடியோவை நம்மளோட பர்மிஷன் இல்லாமல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க கிரியேட்டரை எப்படி நம்ம ஸ்டாப் பண்ணலாம், எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செகண்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களோட வீடியோவை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தால் அவங்க எப்படி நம்மளை கண்டுபிடிப்பாங்க, அவங்க எந்த மாதிரியெல்லாம் நமக்கு வந்து ரீகமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு சொல்கிறேன்னா, மற்றவங்க வீடியோவை போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருக்கிறேன், வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு வந்து சைடில் வந்து பிக்சர் ஆட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். க்ரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க, கூகுள் க்ரோம். நான் இப்போ கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து YouTube dot com dot studio அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம், சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணோடனே ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் லாகின் அப்படின்னு ஆப்ஷன் வருதா, இந்த லாகின் ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இந்த டைமில் வந்து நிறைய பேர் வந்து டெஸ்க்டாப் மோடில் ஓப்பன் பண்ணணும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், த்ரீ டாட்டை கார்னரில் இருக்க அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் அப்படிங்கிற ஆப்ஷனில் வச்சுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட சேனல் வந்து டெஸ்க்டாப் மோடில் ஓப்பன் ஆகும். இப்போ என்னோட சேனல் தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ணிக்கிட்டேன். என்னோட லோகோ தான் இருக்குது. ஓகே, இப்போ சைடில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு சி அப்படின்னு ஒரு ரவுண்டு போட்டிருக்கா, அதுதான் நமக்கு காப்பி ரைட் டூல். இந்த காப்பிரைட் டூல் யூஸ் பண்ணி தான் இந்த விஷயங்கள், அதாவது நம்ம வீடியோ யாராக எடுத்தாங்களோ இல்லை மற்றவங்க வீடியோ நம்ம எடுத்தாலோ கண்டுபிடிக்கிறதுக்கான டூல். இப்போ அந்த டூலில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ இருக்குது, அது என்னோட வீடியோ. நான் உமா ஃப்ரம் தென்காசியில் அப்லோட் பண்ண வீடியோவை ஒரு சேனல்காரங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இது வேற எந்த சேனலும் இல்லை, என்னோட சேனல் தான். என்னோட உமா டயட் டிப்ஸில் வந்து நான் வந்து என்னோட இந்த வீடியோ நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதுவும் இதில் பாருங்கள், எந்த டேட்டில் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன், என்னோட உமா டயட் டிப்ஸில் எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, அதுவும் அதுவும் சொல்லி எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருவாங்க. இப்படி தான் வந்து நம்மளோட வீடியோவை மற்றவங்க யூஸ் பண்ணுறதை கண்டுபிடிக்கலாம். ஓகே, கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பெர்சன்டேஜ் வந்து நம்மளோட வீடியோ அவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது அப்படியே அப்போ வந்து அப்லோட் பண்ணிட்டாங்களா இல்லை அதில் ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் வச்சு அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி நமக்கு பர்சன்டேஜ் வைஸ் கூட கொடுத்துரும். இப்போ என்னோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அப்படியே அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குது. ஏன்னா நான் அந்த வீடியோ அப்படி தான் நான் போஸ்ட் பண்ணினேன். இதில் ஏதாவது மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா seventy five percentage fifty percentage அப்படின்னு சொல்லி நமக்கு காட்டி கொடுத்துருவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இதுக்கு நான் எப்படி ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோவை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே அதில் மூணு ஆப்ஷன் வருது பார்த்தீங்கன்னா. ஃபர்ஸ்ட் ஒன்று ஆக்டிவ், அந்த ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக அந்த வீடியோவுக்கு யூஸ் பண்ணவங்களுக்கு ஸ்ட்ரைக் கொடுக்கலாம். செகண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன ஆப்ஷன் பாருங்கள், ரெக்வஸ்ட் ரிமூவல். அந்த ரெக்வஸ்ட் ரிமூவல் அப்படின்னா நீங்கள் வந்து என்னோட வீடியோ யூஸ் பண்ணியிருக்கீங்க, நான் வந்து ரெக்வஸ்ட்டாக உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், என்னோட வீடியோவை நீங்கள் டெலீட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தேர்டு வந்து காண்டாக்ட் சேனல், அந்த சேனலை வந்து காண்டாக்ட் பண்ணி நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், என்னோட வீடியோ நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் இந்த டைம்குள்ளே நான் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க வீடியோவை டெலீட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அந்த சேனலில் டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். இதுதான் மூணு ஆப்ஷன். இதில் நம்மளோட வீடியோவை மற்றவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இந்த மூணு ஆப்ஷனை யூஸ் பண்ணி நமக்கு வந்து நம்மளோட வீடியோவை அவங்க வியூஸ் வாங்காமல் நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதுதான் பெஸ்ட் வே. நம்ம ஒரு கிரியேட்டராக இருக்கும் பட்சத்தில் நம்ம டைரெக்டாக எடுத்த உடனே ஸ்ட்ரைக்கு கொடுக்காம ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ரெக்வஸ்ட் கமெண்ட் கொடுக்கணும். என்னோட வீடியோ நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, இத்தனை பர்சன்டேஜ் யூஸ் பண்ணியிருக்கீங்க, என்னோட வீடியோவை உங்கள் சேனல்லேருந்து டெலீட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம கொடுத்துடலாம். சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வேணும்ன்ட்டே என்ன பண்ணுவாங்க, ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. இது ஏன் அப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வீடியோக்காரங்களுக்கு வியூஸ் வந்து அந்த வீடியோவுக்கு வெறும் ஐநூறு வியூஸ் தான் போயிருக்கும். ஆனால் அதே வீடியோவை எடுத்து போஸ்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வியூஸ் போயிருக்கு, அவங்களோட சேனல் வந்து நல்லா க்ரோ ஆகிருக்கு இந்த வீடியோவால் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது, ரொம்ப க மன வருத்தத்தில் இந்த வீ இந்த சேனலை வந்து ஏதாவது பாதிப்பாக உண்டாக்கணும் அப்படிங்கிற பேரில் ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. நீங்கள் யாராவது காப்பிரைட் டூல் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த ரிக்வஸ்ட் ரிமூவல் அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகேவா? நம்ம ஒரு கிரியேட்டராக இருக்கும் பட்சத்தில் யாருக்கும் நம்ம ஸ்ட்ரைக் கொடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வே முடிஞ்சிருச்சு. நம்மளோட வீடியோவை யூஸ் பண்ணவங்களுக்கு நம்ம எப்படியெல்லாம் நம்ம வந்து கண்டுபிடிச்சி அவங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் நம்ம கமெண்ட் கொடுக்கலான்னு பார்த்தாச்சு. இதே இதுதான் அப்படியே நான் சொல்கிறேன், அடுத்தவங்க வீடியோவை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா சேம் இதே ஆப்ஷனை யூஸ் பண்ணி அவங்களும் என்ன பண்ணுவாங்க, உங்களோட வீடியோவை கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்களோட வீடியோ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணியிருந்தா கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம எப்படி copyright tool யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் யூடியூப்பில் சேனல் வச்சுருக்க எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம யாரோட வீடியோவும் எடுத்து காப்பி பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஓன் கண்டென்ட்டை வந்து போஸ்ட் பண்ணுறது நம்மளோட சேனலோட க்ரோத்துக்கும் நம்மளோட வீடியோவோட வளர்ச்சிக்கும் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது வரைக்கும் யாரெல்லாம் காப்பிரைட் டூல் யூஸ் பண்ணியிருக்கீங்க, காப்பிரைட் டூல் யூஸ் பண்ணி எந்த எந்த மாதிரியெல்லாம், அதாவது த்ரீ ஆப்ஷனில் எதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாமா?
அதாவது ஒருத்தங்களோட வீடியோவை நம்ம வந்து அப்படியே டவுன்லோட் பண்ணி நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணும்போது அதில் நம்ம சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சு அப்லோட் பண்ணாலோ இல்லை அவங்களோட கண்டென்ட்டை அப்படியே நம்ம போஸ்ட் பண்ணாலோ நம்மளோட சேனலுக்கு எந்த ஒரு யூஸும் கிடையாது. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, ஒருத்தங்க ஒரு கண்டென்ட்டை யூஸ் பண்ணிட்டாங்க, ஒரு விதமான கண்டென்ட். எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், நிறைய டெக்குக்காரங்கள் வந்து டெய்லியும் வீடியோ போஸ்ட் பண்ணுறாங்க. வீடியோவோட வியூஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், வீடியோவோட க்ரோ எப்படி பண்ண க்ரோ கொண்டு வரதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படிலாம் செட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லா சேனல்லையுமே வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அந்த சேனல் எல்லாத்தையுமே விசிட் பண்ணி பார்ப்போம். சேம் அதே விஷயத்தை எடுத்துட்டு வந்து நானும் என்னோட சேனல்ல அப்படியே சொன்னேன் அப்படின்னு சொன்னா நம்மளை நம்பி பார்க்க வர வியூவர்ஸும் அதே சேனலை பார்த்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நம்மளோட கண்டென்ட்டை அவங்க வந்து விரும்பி பார்ப்பாங்க? நம்ம அவங்களோட வீடியோவை பார்த்தா கூட நமக்கு தெரிஞ்ச விஷயத்த யூனிக்காக பீப்புளுக்கு கொடுக்கணும். நம்மளை நம்பி பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபருக்கு யூனிக்காக கொடுக்கணும், அதோட ஜென்யூனாகவும் கொடுக்கணும். இதுதான் நம்மளோட யூனிக்னஸை காட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எத்தனை விதமான வீடியோஸை பார்த்தா கூட அதில் இம்ப்ரெஸ் ஆனால் கூட அவங்களோட கண்டென்ட்டை அப்படியே எடுத்து போஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு என்ன தனித்திறமை இருக்கோ அதை யூஸ் பண்ணி உங்களோட வீடியோ போஸ்ட் பண்ணுங்கள். இதுதான் லைஃப் லாங், அதாவது இந்த யூடியூப் ஜேர்னி எவ்வளோ தூரம் போகுதோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி தான் என்னோட சேனலை ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் தெரியுமோ யூடியூப் சம்மந்தமான ரிலேட்டடான எல்லா விஷயத்தையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவும் அது மூலமாக தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.